Welcome to Visaka Easy Learning. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. சரி வாங்க அதில் ப்ராப்ளம் பார்க்கலாம். ஸோ இதில் என்ன ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்கன்னா, மதிப்பு காண்க. Cos inverse of cos four by pi four pi by three plus cos inverse of cos five pi by four. இது ஆக்சுவலாக ஃபோரு. ஸோ இதுக்கு வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் சம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொடுத்துருக்க சம் என்னன்னு கேட்டிருக்காங்கன்னா, so cos inverse of cos four pi by three plus cos inverse of cos five pi by four கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு வே இது என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதனோட பிரின்சிபல் ரேஞ்சு ஓகேங்களா. ஸோ இதனுடைய பிரின்சிபல் ரேஞ்ச் வந்து ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கணும் ஓகேங்களா. ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கணும். அதாவது ஜீரோ டு ஒன் எயிட்டி டிகிரினா ஒன் ஜீரோ டு ஒன்றுக்குள்ளே இருக்கணும். ஒன் பாயிண்ட் சம்திங் வேல்யூலாம் போகக்கூடாது. ஸோ இப்போ அப்போ ஃபோர் பை த்ரீ ஃபோரை த்ரீயால் டிவைட் பண்ணால் ஒன் பாயிண்ட் சம்திங் வருது. ஸோ அப்போ வேல்யூஸ் பெருசாக போகுது. அப்போ டேரெக்டாக இதனோட ப்ராப்ளத்தில் நம்ம சால்வ் பண்ணி வேல்யூ கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இதை பிரித்து எழுதணும். ஸோ எப்படி பிரித்து எழுதணும்னா, equal to cos inverse of cos inverse of cos pi plus pi by three ஓகேங்களா. ஸோ இதை பிரித்து எழுதியிருக்கோம் அப்படின்னா three into pi three pi three plus one pi வந்து ஃபோர் பை பை த்ரீ. அப்போ ஃபோர் பை பை த்ரீ இந்த வேல்யூ வந்துருச்சு. ஸோ சேம் இதையும் அதேமாதிரி பிரித்து எழுதணும். ஸோ இதையும் அதேமாதிரி பிரித்து எழுதணும். So cos inverse of cos pi plus pi by four. So அப்போ four into pi four pi four பையோட ஒரு பை ஆட் பண்ணால் five pi by four. So அப்போ நமக்கான பிரித்து இதை பிரித்து எழுதியாச்சு ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, ஸோ இது வந்து பை ப்ளஸ் பை பை த்ரீன்னு எழுதிருக்கோம். அப்போ காஸ் பை பைனா one eighty degree value. So இதை எப்படி பிரித்து எழுதுறேன்னா, அப்போது cos two into ninety degree, சரிங்களா? அந்த ஒன் எயிட்டி டிகிரி சொன்னேன்ல, ஸோ ஒன் எயிட்டி டிகிரியை two into ninety degree one eighty degree plus plus pi by three இந்த மாதிரி பிரித்து எழுதுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிரித்து எழுதும்போது இது காஸ் டூங்கிறது ஈவன் நம்பர். ஈவன் நம்பரால் மல்டிப்ளை பண்ணும்போது இந்த காசு அப்படியே தான் வரும். ஸோ அப்போ காஸ் காசு அப்படியே தான் வரும். So two into ninety degree plus pi by த்ரீனா so ப்ளஸில் வரணுமா மைனஸில் இந்த மாதிரி செக் பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு இந்த டேபிள் காலம் இருக்குது இல்லைங்களா, இதில் ஃபஸ்ட் காலம் எல்லாம் ப்ளஸ்ஸு, இதில் எல்லாமே ப்ளஸ்ஸு, இது சைன் ப்ளஸ்ஸு, மீதியெல்லாம் மைனஸ் வரும். இதில் டேன் ப்ளஸ்ஸு, மீதியெல்லாம் மைனஸு, இதில் காஸ் மட்டும் ப்ளஸ்ஸு, மீதியெல்லாம் மைனஸ். ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ அப்போ இது வந்து ஜீரோ டிகிரி, இது zero degree, one two degree, zero into ninety degree, one into ninety degree, two into ninety degree. So அப்போ டூ இன்ட்டு நைன்ட்டி டிகிரி இங்கே வருது, டேனில் வருது. இங்கே டேன் மட்டும்தான் ப்ளஸ்ஸு, மீதியெல்லாம் சைனு காசெல்லாம் மைனஸ். அப்போ இங்கே வந்து மைனஸ் வரும். அப்போது cos pi by three. So அப்போ வேல்யூஸ் வந்து five cos pi by three. Okay. So அப்போ இதை எடுத்து வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். Equal to cos inverse of cos minus cos pi by three pi by three plus cos inverse of, so இது இதை பிரித்து எழுதணும், cos pi by plus pi by ஃபோர்னு. ஸோ அப்போ எப்படி எழுதுறேன்னா, அதாவது cos two into ninety degree plus pi by four. So எப்பயும் போல தான். அப்போ இங்கே டூ ஈவன் நம்பர்லார மல்டிப்ளை பண்ணுறதுனால காசு அப்படியே வரும், காசு அப்படியே வரும். பை பை ஃபோருங்கும் போது ஸோ இந்த இதில் வருது. ஸோ இந்த இதில் வரும்போது இது சைன் தான் ப்ளஸ்ஸு, மீதி எல்லாம் மைனஸ். அப்போது minus pi by four, minus pi by four. அப்போது cos inverse of minus cos pi by four. So minus cos pi by four அதில் வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் மைனஸ் காசுன்னு எழுதிருக்கோம், minus cos pi by three. So இது கா மைனஸ் காஸ் பை பை த்ரீங்கும் போது ஸோ நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ என்ன ஃபார்முலா அப்படின்னா, அதாவது cos cos of pi minus theta equal to minus cos theta. சரிங்களா? Minus cos theta equal to cos of pi minus eight. So நமக்கு வந்து இருக்குது minus cos pi by three. So அப்போ இந்த minus cos minus cos theta இந்த வேல்யூ. ஸோ அப்போ இந்த இதுக்கு நமக்கு என்ன வந்திருக்குன்னா cos of pi minus theta. So இதுக்கு பதிலாக இதை எடுத்துகிட்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஸோ அப்போது Cos inverse of cos pi minus pi by three plus cos inverse of cos of pi minus pi by four. So இங்கே வேல்யூஸ் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? Pi minus pi by four. So அப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். த்ரீ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் த்ரீ பையில் ஒரு பை போயிடுச்சுன்னா டூ பை, அதாவது cos of two pi by three plus cos inverse into cos inverse into cos of இங்கே ஃபோர் பைலேருந்து four into pi, four பைலேருந்து ஒரு பை போயிடுச்சுன்னா three pi by four equal to, so cos inverse இது ஒன் பை காஸ் இன்ட்டு காஸ்னால் காஸ் காஸ் கேன்சல் ஆகிடும். அப்போ two pi by three plus three pi by three, three pi by four இதை ஆட் பண்ணுவோம். ஸோ இதை டேரெக்டாக ஆட் பண்ணும்போது கீழே எல்சிஎம் எடுத்துக்கலாம். ஸோ அப்போ டுவெல்லு டுவெல்னு இதை த்ரீயால் மல்டிப்ளை ஃபோரால் மல்டிப்ளை பண்ணுவோம். ஃபோர் டூ சார் இதை ஃபோரால் மல்டிப்ளை டுவெல் இல்லை கீழே, அப்போ இதை ஃபோர்னா எயிட் பை ப்ளஸ் இது த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் நைன் பை. ஸோ அப்போது என்ன வேல்யூ வரும்னா seventeen pi by seventeen pi by twelve. So இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ சிம்பிள் சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்சர்வ் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்கும். ரெண்டு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை பிரித்து எழுதுகிறோம், ப்ளஸ் ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம். Cos pi minus theta equal to minus cos theta, அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம். ஸோ ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல் ட்ரான்ஸ்லேஷன் அவைலபிளாக இருக்குது. வில்லிங் இருக்கவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.